ஓம் சாந்தி. மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இந்த உலகத்தில் மிகப்பெரிய சௌபாக்கியசாலி ஆத்மாக்கள் நாம் அனைவரும். ஏனென்றால் சுயம் பகவான் ராஜ்ய திலகத்தை வைக்கின்றார், பதவி கிரீடத்தை கொடுக்கின்றார். சத்யுக பதவி கிரீடத்தின் ஆதாரம் இப்பொழுது பாபா கொடுக்கின்ற கிரீடமாகும். அதாவது முழு உலகத்திற்கும் நன்மையை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருப்பதுதான் சங்கமயுகத்தின் கிரீடமாகும். நமக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது என்பதை உணருங்கள். நாம் கல்பவிருட்ச மரத்தின் வேராக இருக்கின்றோம், மாஸ்டர் விதை சொரூபமாக இருக்கின்றோம். நாம் பூர்வஜ் ஆத்மாக்களாவோம். இந்த சிருஷ்டியின் ஆதாரமூர்த்தி மற்றும் உதாரணமூர்த்தியாக இருக்கின்றோம். முழு உலகத்தின் ஸ்திதிக்கு ஆதாரம் நம்முடைய ஸ்திதியாகும். நாம் சிரேஷ்டமான உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருக்கும் பொழுது முழு உலகத்திற்கும் வைப்ரேஷன் சென்று கொண்டே இருக்கும். சிலருக்கு அமைதி கிடைக்கும், சிலருக்கு சுகம் கிடைத்துக் கொண்டிருக்கும். நாம் நம்முடைய சோமானை நினைவு செய்வோம். மற்றும் நமக்கு மிகப்பெரிய பொறுப்பை பாபா கொடுத்திருக்கின்றார். முழு உலகத்திற்கு சேவை செய்வதுதான். இதை நினைவில் வைத்துக் கொள்வோம். அதிகாலை நேரத்திலேயே உயர்ந்த எண்ணங்களை உருவாக்குங்கள். என்னவென்றால், இந்த உடலில் நான் அவதாரம் செய்திருக்கின்றேன் முழு உலகத்திற்கும் மகான் காரியங்களை செய்வதற்காக. முழு உலகத்திற்கும் நன்மையை செய்வதுதான் என்னுடைய காரியமாகும். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அது என்னவென்றால், சிலருக்கு அமைதி தேவைப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு அமைதியின் வைப்ரேஷனை நாம் கொடுத்து கொண்டே இருப்போம். சிலருடைய வாழ்க்கை துக்கத்திலேயே சென்று கொண்டிருக்கின்றது. அவர்கள் துக்கத்திலிருந்து வெளியில் வருவதற்கான வழியை நாம் காண்பிக்க வேண்டும். ஒரு சிலர் நம்பிக்கை இழந்து இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஈஸ்வரிய ஞானத்தை கொடுத்து உங்களுடன் சுயம் பகவான் இருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்விக்க வேண்டும். அவர்களுடைய மனதில் ஆசை என்ற தீபத்தை ஏற்றி வையுங்கள். ஒரு சிலர் மனமுடைந்து இருக்கின்றார்கள், மிகுந்த குழப்பத்தில், துக்கத்தில், துயரத்தில் இருக்கின்றார்கள் என்றால் பாவ கணக்கின் காரணத்தினால் அனைத்தும் இழந்து கொண்டே செல்கின்றார்கள். அவர்கள் அனைவரையும் விழிப்படையச் செய்விக்க வேண்டும். இந்த திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். என்னவென்றால், நான் முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய ஆத்மா என்று ஒரு விஷயத்தை தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடிய ஆத்மா என்ற உயர்ந்த சோமானில் நாம் நிலைத்திருந்தோம் என்றால்தான் முழு உலகத்திலும் மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
நாம் பாபாவின் மகான் குழந்தைகளாவோம். நம்முடைய ஒவ்வொரு காரியங்களும் மகான் தன்மை வாய்ந்ததாகும். நம்முடைய எதிர்காலமும் மகான் தன்மை வாய்ந்ததாகும். சிரேஷ்ட மகான் காரியங்களை செய்து கொண்டே இருங்கள். ஒரு விஷயத்தை நன்றாக சிந்தனை செய்யுங்கள். என்னவென்றால், யாருக்கு மகான் காரியம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றதோ அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் ஒரு பொழுதும் அலட்சியமாக இருக்க முடியுமா? அவர்கள் அதிகாலை நேரத்தில் உறங்க முடியுமா? அவர்களுக்கு உறக்கம் வருமா? அவர்கள் தங்களுடைய லட்சியத்தை மறந்துவிட்டு வீணான விஷயங்களில் தங்களுடைய நேரத்தை இழக்க முடியுமா? யார் மகான் காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, யாருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றதோ அவர்கள் ஒருபொழுதும் நேரத்தை வீணாக்க மாட்டார்கள். பாபாவின் இந்த உலக மாற்ற காரியத்தில் மிகப்பெரிய பொறுப்பை நாம் வகிக்கின்றோம். உடல் மூலமாக, பொருள் மூலமாக, மனம் மூலமாக, கர்மங்கள் மூலமாக மற்றும் வைப்ரேஷன் மூலமாக, சிரேஷ்ட எண்ணங்கள் மூலமாக, மனதின் மூலமாக, அதாவது மனதின் சேவையின் மூலமாக ஞானத்தை கொடுத்து இந்த மகான் காரியத்தை முழுமையடைய செய்விக்கின்றோம். நாம் வரக்கூடிய எதிர்காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு அழகான வைப்ரேஷனை முழு உலகத்திற்கும் கொடுப்பதற்காக அனைத்து கஜானாக்களையும் நமக்குள் நிரப்பிக் கொள்ள வேண்டும். நாம் ஒருபொழுதும் வெறுமையாக இருக்கக்கூடாது. முழுமையாக நமக்குள் அனைத்து கஜானாக்களையும் நிறைத்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். நமக்கு முன்னால் அசாந்தியான ஆத்மாக்கள் வருவார்கள். எனக்கு திருஷ்டி கொடுங்கள், அப்பொழுது என்னுடைய மனம் அமைதியாகிவிடும் என்று கூறுவார்கள். நம் முன்னால் துக்கத்தில் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்கள் வருவார்கள். அவர்கள் நம்மை பார்த்து கூறுவார்கள், நீங்கள் உங்களுடைய கரங்களை என் தலைமீது வையுங்கள், என்னுடைய துக்கம் அகன்றுவிடும் என்று கூறுவார்கள். பலவிதமான சஞ்சலத்தில் நான் இருக்கின்றேன், என் தலைமீது கையை வையுங்கள், நான் அமைதியாக வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட சமயம் இப்பொழுது அருகாமையில் வந்துவிட்டது. அப்படிப்பட்ட காட்சிகளை நாம் கண்ணால் பார்ப்போம், சேவை செய்வோம். அனைத்து பொறுப்புகளும் நிறைந்த ஆத்மாக்களின் முக்கிய சேவை என்னவென்றால் அனைத்து கஜானாக்களையும் நமக்குள் நிரப்பி வைத்துக் கொள்ள வேண்டும். கஜானாக்களின் பட்டியல் உங்களிடம் இருக்கும். இருந்தாலும் நான் சிலவற்றை கூறுகின்றேன். அது என்னவென்றால், எப்பொழுதும் யோக யுக்தாக இருக்க வேண்டும், ஞானத்தை சிந்திக்க வேண்டும், நிரந்தரமாக சோமானில் நிலைத்திருக்க வேண்டும். இது போன்ற தாரணைகளை நாம் செய்யும் பொழுது நமக்குள் அனைத்து கஜானாக்களும் இயல்பாக நிரம்பிவிடும். இன்று நாம் உயர்ந்த சோமானில் நிலைத்திருப்போம். அது என்னவென்றால், நான் ஆத்மா முழு உலகத்திற்கும் நன்மையை செய்யக்கூடியவன். முழு உலகத்திற்கும் நன்மையை செய்வதற்காகத்தான் இந்த உடலில் அவதாரம் செய்திருக்கின்றேன் என்ற சோமானில் நிலைத்து விடுவோம். மற்றும் சர்வ சக்திவான் சிவபாபாவிடமிருந்து சக்திசாலி கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. என்னிடமிருந்து நாலாபுரமும் சக்தியின் அதிர்வலைகள் பரவிக் கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை இன்று முழு நாளும் செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.